வரும் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி நானூறு இடங்களை பெறும் அடித்து சொல்பவர் பிரதமர் மோடி. சாத்தியமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் டைம்ஸ் now ஆங்கில பத்திரிகையில் பிரதமர் மோடி அவர்களின் பேட்டி வந்தது. டைம்ஸ் now editor மற்றும் அவர்கள் குரூப்பின் மற்றொரு சேனல் எடிட்டர் கலந்து கொண்டனர். பல்வேறு விஷயங்கள் கேட்டனர் மோடியிடம். இப்போ கர்நாடகாவில் நடக்கிற ரேவண்ணா விஷயத்துலேருந்து எல்லாமே, ரேவண்ணா விஷயத்துக்கு அவர் தெளிவாக சொன்னார். அது நடந்தது அநேகமாக அவங்க ஆட்சியில் இருந்தபோது இருக்கணும். அதாவது மத சார்பற்ற ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி எதுவாக இருந்தாலும் சரி கடுமையாக தண்டிக்கணும்லாம் சொல்லிட்டார். அதெல்லாம் தனி. இப்போ பிஜேபி நானூறு இடங்களை பெறும் இருக்காரு. இவங்க நிருபர்கள் கேட்டாங்க எப்படின்னு. சிம்பிளாக சொல்கிறாரு, எங்களிடம் இப்போ முந்நூற்றம்பது எம்பிக்கு இருக்காங்கன்னு. உண்மையிலையும் இப்போ கூட பிஜேபியுடைய கரண்ட் ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணு. பிஜேபி கூட்டணி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, தேனி ரவீந்திரநாத்தையும் சேர்த்து தமிழகத்திலிருந்து அவங்களுக்கு ஆதரவு ஒரே ஒரு எம்பி தான் இப்போதைக்கு. ரவீந்திரநாத்தை டிஸ்குவாலிஃபைடு, அது வேறு, அது அப்பீலில் போயிருந்தது. இந்த மாதிரி சூழலில் பிஜேபி இப்போ முந்நூற்றி நாற்பத்தொம்போது பிஜேபி கூட்டணி இருக்கிறது. ஒரே நாளெல்லாம் நம்ம தமிழக பத்திரிகைகள்லாம் கனவு காண்ற மாதிரி காலி பண்ண முடியாது. ஏன்னா பிஜேபியை முந்நூற்றி மூணு single largest party with absolute majority. Congress மாதிரிலாம் கவர முடியாது. ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டுலேருந்து எதுவுமே கிடையாது. ஆனால் தமிழக பத்திரிகைகள் விதவிதமாக கம்பு சுற்றலாம், பூ சுற்றலாம். ஆனால் அந்த மாதிரி நான் இருக்கிற ஸ்டேஜ் இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலையும் பிஜேபிக்கு தமிழகத்தில் பெரிய வெற்றி இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் இல்லை. மோடி கூட தமிழகத்தில் பெரிய எம்பி கிடைப்பாங்கன்ற மாதிரி சொல்லலை, ஒரு எம்பி கிடைப்பாங்கன்ற மாதிரி கூட சொல்லலை தமிழகத்தில் அவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணும்போதும். ஆனால் கேரளாவில் என்ன சொன்னார், பிஜேபி அங்கே கிட்டேருந்து எம்பி வருன்ற மாதிரி கேரளாவில் பேசினார் மோடி, தமிழகத்தில் பேசலை. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ தான் election original B J P hard core seat நடக்குது. இப்போ ஒரு நானூறு சீட்டுன்றது ஒரு சிம்பிளாக சொல்கிறார். ஏற்கனவே முந்நூற்றி நாற்பத்து முந்நூற்றம்பது இருக்குது. விக்கிபீடியா போய் இந்தியன் பார்லிமெண்ட்டுன்னு போட்டாலே தெரியும் த டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனில் எவ்வளோ சீட் கிடச்சிருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா at present B J P three nought three, அவங்க கூட்டணி சேர்த்து த்ரீ ஃபார்ட்டி நைன் இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி வச்சுப்போம். த்ரீ ஃபிஃப்டிக்கு அவர் மோடி தெளிவாக சொல்கிறார், நார்த் ஈஸ்ட் எங்கள் பக்கம், ஆந்திரா எங்கள் பக்கம், ஒரிசா எங்கள் பக்கம்ன்றாரு. ஜெகன்மோகன் ரெட்டி கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி டைம்ஸ் now பேட்டியில் சொல்கிறாரு, மோடி சிறுபான்மை விஷயம் தவிர எனக்கு அவர் ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி சொன்னார். அதாவது சந்திரபாபு கூட பிஜேபி கூட்டணி வைத்தாலும், பிஜேபி சந்திரபாபு பவன் கல்யாண் கூட்டணி எவ்வளோ எம்பி கிடைத்தாலும் ஜெகன்மோகனும் அனுசரணையாக தான் இருப்பார். அந்த இருபத்தைந்து தொகுதி அப்படியே தான் எம்பி கிடைக்கும். ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம்னா தான் பிஜேபிக்கு எதிராக ரெண்டு பேருக்கும் தான் போட்டி இருந்தாலும் தேர்தல் முடிவுக்கு பிறகு ரெண்டு பேரும் சென்ட்ரல் சப்போர்ட் தான். இதுதான் நிதர்சனம். அப்படி இருக்கும்போது மோடி சொல்வதை பார்க்கும்போது நானூறு இடங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நான் சில சிக்கல்களை உணர்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் நாற்பத்தெட்டு சீட்டுக்கு இந்த பிஜேபி சென்ற முறை நாற்பது ஜெயித்தது, இந்த முறை நாற்பதுலாம் ஜெயிக்காது. எலக்டாரல் அரித்மெட்டிக்ஸில் இப்போ பிஜேபி ஜெயிக்கக்கூடியது இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் மோடியுடைய காம்பினேஷன் எஃபெக்ட்ன்றதுலாம் வேறு, அது என்னன்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு மோடிக்கு பல சதவீத வாக்குகளை கொடுக்கும். அதனால் அவர் நம்பலாம். நான் வந்து கூட்டணியோட முந்நூற்றம்பது வரும் தான் நம்புகிறேன், அவங்க நானூறு நம்புகிறாங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.